Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான face mask பற்றி. இந்த face mask டல்லாக இருக்கிற ஸ்கின்னை பொலிவாக மாற்றி ஒரு க்ளோ கொடுக்கும். எல்லா ஸ்கின் டைப்புக்கும் சூட் ஆகிற மாதிரி இருக்கிற ஒரு ரெமெடி இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெமெடிக்கு நமக்கு அஞ்சு ஸ்ட்ராபெரி தேவைப்படுது. ஸ்ட்ராபெரியோட இலையை ரிமூவ் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் நாலு ஸ்பூன் அரைச்சி வச்சிருக்க ஸ்ட்ராபெரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல், ஒரு டீஸ்பூன் சுத்தமான தேன், ஒரு teaspoon extra virgin olive oil சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயிலுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க இந்த ரெமெடியில் ஆயில் எதுவும் ஆட் பண்ண வேணாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மேக்கப் ப்ரஷில் முகத்தில் நல்லா அப்ளை பண்ணுங்க. இந்த மாஸ்கில் நம்ம மெயினாக சேர்த்துருக்க ஸ்ட்ராபெரி ஜூஸ் முகத்தில் இருக்கிற மார்க்ஸை ரிமூவ் பண்ணும். அதிகப்படியான எண்ணெய் பசையை முகத்தில் இருந்து ரிமூவ் பண்ண ஸ்ட்ராபெரி ஹெல்ப் ஆகும். எண்ணெய் பசை ரிமூவ் ஆகுறனால பிம்பிள்ஸ் வர்றது தடுக்கப்படும். ஸ்ட்ராபெரியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் எலஜிக் ஆசிட் சுருக்கம் உருவாவதையும் தடுக்கும். சுருக்கம் முற்றிலுமா மறையவும் உதவும். ஆலோவேரால ஏராளமான நன்மைகள் இருக்கு. ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்ணி வயதான தோற்றம் வராம தடுக்கும். இந்த ஃபேஸ் மாஸ்கில் நம்ம சேர்த்திருக்கிற தேன் ஒரு இயற்கையான ப்ளீச்சிங் ஏஜென்ட். அது ஸ்கின்னோட கருமையை போக்க உதவும். ஆலிவ் ஆயில் ஒரு நல்ல ஸ்கின் மாய்ஸ்சரைசர். ஸ்கின் ஸ்மூத்தாக ஆலிவ் ஆயில் உதவும். இந்த ஃபேஸ் மாஸ்கை ஒரு இருபது நிமிஷம் முகத்தில் அப்படியே விட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி அப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாஸ்கை வாரத்தில் ரெண்டு தடவை அப்ளை பண்ணீங்கன்னா முகம் நல்லா ஸ்மூத்தாக பிரைட்டாக மாறிடும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.